Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் காசிப், வீண் பேச்சு. ஒருவன் ஆர் ஒருத்தி தனியாக வாழ்ந்தா இந்த உலகம் அவனை அவளை பார்க்கும் கண்ணோட்டமே வேற அப்படின்னு சொல்லலாம். முதல்ல கிசு கிசுக்க தொடங்குவாங்க. ஏன் அவன் ஆர் அவள் தனியா இருக்கா அப்படின்ற யோசனைக்குள்ள போவாங்க. என்ன நடந்திருக்கும்னு அவங்களே கற்பனை பண்ண தொடங்குவாங்க. அது போதாதுன்னு கேள்வி கணைகளை தொடுப்பாங்க. குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அவன் அவள் செய்ததுதான் தவறுன்னு முடிவுக்கே வருவாங்க. ஆனா கடவுளின் பார்வையில் இந்த வீண் பேச்சு எப்படி பார்க்கப்படுறது அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாங்க. அந்த ராஜாக்கு ஒரு ஆசை இருந்தது. அதாவது நூறு வறுமையில் இருக்கும் நபர்களுக்கு தன் கையாலே சமைத்த உணவு பரிமாறணும்னு. அந்த நிகழ்வும் நடைபெற்றது ஒரு பூங்காவில். ராஜா ஒரு பெரிய பாத்திரத்தில் உணவை எடுத்துக்கொண்டு எல்லோருக்கும் உணவு பரிமாறி கொண்டிருந்த சமயத்துல ஒரு கழுகு பாம்பை கொன்று அந்த பாம்பை தன் கால் விரல்களால், அதாவது நகத்தால் பிடித்து கொண்டு உணவு அறிந்து கொண்டிருக்கும் பூங்காவின் மேல் பறக்க, அப்போது பாம்பின் வாயில் உள்ள விஷம், ஒரு சில துளி விஷம் அந்த உணவு பாத்திரத்தில் விழ, அங்கிருந்து யாரும் அதை கவனிக்கல. ராஜாவும் அந்த உணவை எல்லோருக்கும் பரிமாற அதை சாப்பிட்ட ஒருவர் மாத்திரம் மரித்து போனார். அங்க இருக்க எல்லாருக்கும் அதிர்ச்சி. ராஜாவும் மிகுந்த மன வருத்தத்துக்குள் உள்ளானார். ஒரு வாரம் கழித்த பின் ரெண்டு பிச்சைக்காரங்க ராஜாவை தேடி ராஜா அரண்மனைக்கு வந்தாங்க. ராஜா அரண்மனை எங்க இருக்குன்னு வெளியில உள்ள ஒரு பூக்கார பெண்ணிடம் கேட்டாங்க. அந்த பூக்கார பெண் அரண்மனை இருக்கிற இடம் காண்பித்தது மட்டும் இல்லாம, ராஜா போன வாரம் உணவு பரிமாறி ஒருவனை கொன்று போட்டார், நீங்க ஜாக்கிரதையா போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இந்த வழக்கு பரலோகம் எட்டியது. நீதி தேவனிடம் தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதாவது யார் செய்தது தவறு, இந்த கர்ம வினை யாரை சேரும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நீதி தேவன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கழுகு தன் இரைக்காகத்தான் அந்த பாம்பை கொன்றது, அதனால கழுகின் மேல் பழி சுமராது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் செத்து போன பாம்பின் வாயிலிருந்து தான் விஷத்துளி விழுந்தது, அதனால பாம்பும் தவறு செய்யல அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டுமா, ராஜாவுக்கு இந்த பாத்திரத்தில் விஷம் விழுந்ததே தெரியாது, அதனால ராஜாவும் தவறு செய்யல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அங்க இருக்க எல்லாரும் அப்போ யாரு செய்தது தவறு அப்படின்னு கேட்க, நீதி தேவன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தவறே செய்யாத ஒருவரிடம் பழி போடும் அந்த பெண் மீதுதான் குற்றப்பழி விழும்.
கர்ம வினை விழும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. வீண் பேச்சு குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அது மத்தேயு ஏழாவது அதிகாரம் வசனம் ஒன்று இரண்டு. நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்காதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் மோசஸ். அது எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல இருக்கு. மோசஸ் ஒரு எத்தியோப்பியன் தேசத்து பெண்ணை விவாகம் செய்ததால் இதை பிடிக்காத மோசஸ் சகோதரன் ஆரோன், சகோதரி மிரியாம் ரெண்டு பேரும் மோசஸுக்கு விரோதமாக பேசினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். என்ன பேசினாங்க அப்படின்னா, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் பேசினதில்லையோ அப்படின்னு அவங்க முறுமுறுத்தாங்க அப்படின்னு இருக்கு. கர்த்தர் அதை கேட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம மோசஸை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாமா? என் தாசனாகிய மோசேவோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்னு சொல்றது மட்டும் இல்லாம என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயம் இல்லாமல் போனது என்னன்னு கேட்டது மட்டும் இல்லாம விளைவு என்ன? மிரியாம் உறைந்த மழையின் வெண்மையை போன்ற குஷ்டரோகியானாள் அப்படின்றத பாக்குறோம். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியா இருக்க கண்டான் அப்படின்றத பாக்குறோம். கடைசியில மோசஸ் ஆண்டவரிடம் மன்றாடி அவள் குணமானதை நம்ம பாக்குறோம். அதுவும் ஏழு நாள் கழித்து. இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாரு குறித்தும் நம்ம எதுவும் பேசக்கூடாது. குறிப்பா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு எதிராக குறை கூறுவதோ தாக்கி பேசுவதோ கூடவே கூடாது அப்படின்றது புரியுது இல்லையா? இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, நம்மை பார்க்க யாரும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் தெய்வம் உண்டு அப்படின்றது புரியுது. மற்றவர்களை பற்றி பேசும்போது மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்கணும் அப்படின்றது புரியுது. மற்றவர்களை குறித்து தேவையில்லாம பேசும் உதடுகளுக்கு ஜிப் போட்டுக்கொள்ளணும் அப்படின்றதும் புரியுது இல்லையா? நம்ம எப்படி இருக்கோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? ஹேவ்.